சுடிதார் வாங்கினால் இப்படி பார்த்து வாங்கணும், இதுநாள் வரை தெரியாமல் போயிடுச்சே. சில சமயம் பெண்கள் கடைக்கு சென்று சுடிதார் வாங்கும் போது நிறம் பிடிச்சது, டிசைன் பிடிச்சது என்று பார்த்து வாங்கி விடுவார்கள். ஆனால் சில நாட்களிலேயே அந்த சுடிதார் போடும் பொழுது சரியாக உடலுக்கு பொருந்தாமல் இருக்கும். இதற்கு காரணம் நம்மை சரியாக பொருந்தும் துணி, நிறம், வடிவம், அளவு ஆகியவற்றை யோசிக்காமல் வாங்குவதுதான். இதை தவிர்க்க சில நுணுக்கமான வழிமுறைகள் இருக்கின்றன. முதலில் சுடிதார் எதற்காக வாங்க போகிறோம் என்பதை முடிவு செய்ய வேண்டும். தினசரி பயன்படுத்தவா, அலுவலகம் போகவா, பண்டிகைக்காகவா, பயணத்திற்காகவா என்ற நோக்கம் முக்கியம். அன்றாடம் பயன்படுத்தினால் காட்டன் துணியில் வாங்குவது நலம். அது வியர்வை உறிஞ்சி உடலை சுகமாக வைத்திருக்கும். பண்டிகை அல்லது விழாவிற்காக வாங்கினால் சில்க் அல்லது வெல்வெட் மெட்டீரியல் சிறந்தது. அந்த ஒளிரும் தோற்றம் தன்னிச்சையாக கொண்டாட்ட உணர்வை தரும். பயணம் அதிகம் செய்வோர் கிரேப், ஜார்ஜெட் போன்ற இலகு துணிகளை தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது உடல் வடிவத்திற்கு ஏற்ற மாதிரி தான் சுடிதாரை தேர்ந்தெடுக்க வேண்டும். உயரமான பெண்கள் ஸ்ட்ரைட் கட் மாடல் அல்லது லாங் டாப் போடலாம். இது உடலை நீளமாக காட்டும். மெலிந்தவர்களுக்கு அனார்கலி அல்லது அம்ப்ரெல்லா டைப் சுடிதார் சிறப்பாக அமையும். ஏனெனில் இது உடல் விகிதத்தை சமமாக காட்டும். எல்லா உடல் வடிவத்திற்கும் பொருத்தமாக இருக்கும் ஏ லைன் சுடிதாரும் நல்ல தேர்வு. மூன்றாவது நிறம் தேர்வு மிக முக்கியம். கருப்பு நிறம் பிடித்தவர்களாக இருந்தாலும் தங்கள் தோல் நிறத்திற்கு ஏற்ப கலர் தேர்வு செய்ய வேண்டும். கரும்பச்ச தோல் கொண்டவர்கள் பிரைட் கலர்கள் ஆரஞ்சு, ராயல் ப்ளூ, மெரூன் போன்றவை தேர்வு செய்யலாம். வெள்ளை நிறம் கொண்டவர்கள் பாஸ்டல் கலர்கள் light pink, baby blue, mint green போன்றவை போடலாம். நான்காவது டிசைன் மற்றும் பிரிண்ட். பெரிதாக டிசைன் கொண்ட சுடிதார் மெலிந்தவர்களுக்கு ஏற்றது. இது உடல் அமைப்பை நிரப்பாக காட்டும். உடல் பருமனாக இருந்தால் சிறிய பூக்கள், சிறிய பிரிண்டுகள் கொண்ட சுடிதார்களை தேர்வு செய்யலாம். அது உடலை சமநிலையாக காட்டும். ஐந்தாவது அளவு முக்கியம். கடையில் அழகாக தோன்றும் சுடிதார் வீட்டில் போடும் பொழுது நெருக்கமாகவோ தளர்ச்சியாகவோ இருந்தால் அதுவே அழகை கெடுக்கும். எனவே வாங்கும் முன் எப்பொழுதும் hip size, waist size, breast size ஆகியவற்றை அளந்து பாருங்கள். ஒரே அளவு என்று நினைத்து வாங்குவது தவறு. ஆறாவது சுடிதார் சேர்க்கைகள். துப்பட்டா, லெகின்ஸ், ஜாக்கெட் போன்றவை ஒரே நிறத்தில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. எதிர்நிற சேர்க்கை நல்ல அழகை தரும். உதாரணமாக நீல நிற சுடிதாருக்கு மஞ்சள் துப்பட்டா, ரோஸ் கலர் லெகின்ஸ் போன்றவை சேர்த்தால் பிரகாசமான தோற்றம் கிடைக்கும்.